ஆந்திரா மாநில சட்டப்பேரவை தேர்தலில் ஆளும் YSR Congress கட்சிக்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ள நிலையில் அமைச்சர் ரோஜா தோல்வி முகம் காரணமாக வாக்கு எண்ணும் மையத்திலிருந்து புறப்பட்டு சென்றார். ஆந்திராவில் நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டப்பேரவை தேர்தலும் நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கை துவங்கியதிலிருந்தே தெலுங்கு தேசம் கட்சி தலைமையிலான BJP மற்றும் ஜனசேனா கட்சிகள் அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து முன்னிலை வகித்து வருகிறது. தற்போது வரை தெலுங்கு தேசம் கட்சி 130 தொகுதிகளிலும், ஜனசேனா கட்சி 20 தொகுதிகளிலும், BJP 7 தொகுதிகளிலும் முன்னிலை பெற்றுள்ளன. இதனால் அமராவதியில் தெலுங்கு தேசம் கட்சி தொண்டர்கள் உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆளும் YSR Congress கட்சி 16 இடங்களில் மட்டுமே தற்போது முன்னிலையில் இருந்து வருகிறது. இதில் YSR Congress கட்சியில் அமைச்சர் பதவியில் இருந்த பலரும் தொடர்ந்து பின்னடைவை சந்தித்து வருகின்றனர். அமைச்சர் ரோஜா நகரி தொகுதியில் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து தெலுங்கு தேசம் கட்சி சார்பில் பானு பிரகாஷ் போட்டியிட்டார். தற்போதைய நிலவரப்படி பானு பிரகாஷ் முன்னிலை வகிக்கிறார். இதனால் தோல்வி உறுதி என்பதை கணித்த ரோஜா வாக்கு எண்ணிக்கை மையத்திலிருந்து வெளியேறினார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.